மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நம்ம நட்சத்திரத்திற்கு ஒரு தோஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக நட்சத்திரம் வந்து ஒரு மிகச்சிறந்த நட்சத்திரம். எந்த ஒரு மந்திர உபதேசம் செய்யறதோ இல்ல தெய்வ காரியங்கள் ஆரம்பிக்கிறது, இது எல்லாத்திற்குமே மக நட்சத்திரம் வந்து ரொம்ப ஒரு உசத்தியான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு தார தோஷம் அப்படிங்கிறது பார்த்தா நமக்கு ஆயில்யத்துக்கு இருந்த அளவுக்கு மகத்திற்கு வந்து கிடையாது. இதற்கு அடுத்தது பூரத்திற்கு உண்டு. ஸோ இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு சில தடங்கல்கள் இருக்கும், இல்லாமல் இருக்காது, சில தடங்கல்கள் இருக்கும். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மத்த இப்ப நான் சொன்ன மாதிரி ஆயில்யம் பூரம் இதை விட மகம் வந்து கொஞ்சம் நல்லாவே பெட்டர் தான். அதனால அவங்க வந்து ஐயோ இதுக்கு வந்து ஒரு நட்சத்திர தோஷமா இதுக்கு நம்ம என்ன அந்த மாதிரியான கவலைகள்லாம் வேண்டாம். பட் ஸ்டில் நம்ம வந்து ஒரு தார தோஷம்ங்கிறது எல்லா நட்சத்திரத்திற்குமே சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கலாம். இல்ல அது சூரியன் வீட்டுல இருக்கும் பொழுது அவளுக்கு அந்த உஷ்ணத்தன்மை வந்து உடம்புல அதிகம் இருக்கும். ஸோ அதிகமான கோபங்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சட்டில் ஆகணும் இல்லையா? ஸோ இந்த நட்சத்திர தோஷத்திற்கு மக நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரத்தன்று ஸ்வேத விநாயகர்னு சொல்லுவோம். நீங்க வெள்ளை இருக்கு விநாயகர் கூட பண்ணிக்கலாம். ஆஹ் இல்லைன்னா வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய விநாயகர், இவருக்கு வந்து பால் அபிஷேகம் பண்றதோ இல்லை நீங்க கோவிலுக்கு ஒரு எனக்கு இது வந்து வெள்ளை இருக்கு விநாயகர் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து கோவிலுக்கு வந்து பால், இளநீர், பன்னீர் இது மூணும் பொருளும் அபிஷேகத்திற்கு கொடுங்க உங்க ஜென்ம நட்சத்திரம் இந்த மகத்தன்னைக்கு. ஸோ மாதா மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரத்துல விநாயகருக்கு இந்த திரவியங்களை வந்து நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது குறிப்பா பால், பன்னீர், இளநீர், அவங்க கோவில்ல தயிரும் அபிஷேகத்துக்கு பண்ணிப்பாங்க அப்படின்னு சொன்னா நீங்க தயிருமே வந்து கொடுக்கலாம். சந்தனம் இது எல்லாமே வந்து கொடுத்து மாசா மாசம் நட்சத்திரத்துல இதை பண்ணும் பொழுது அந்த நட்சத்திரத்தில் நமக்கு நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துல நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய சில தோஷங்கள் நமக்கு இருந்தா அது நிவர்த்தியாகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.